வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தொடருந்து விபத்தில் சிக்கிய குடும்பம், இருவர் பலி, பலர் படுகாயம். புதிய அமைச்சரவையை அமைக்க தயாராகும் அனூர் அரசாங்கம். மலையக அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இரு பெண்கள். புதுடெல்லியில் அனைத்து ஆரம்ப பாடசாலைகளுக்கும் விடுமுறை. இனி விரிவான செய்திகள். மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் சிறிய ரக லொரி ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் உயிரிழந்ததுடன் நால்வர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது வெலிகம போல் அத்த பகுதியில் நேற்று இரவு தொடருந்து கடவையில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த குடும்பத்தை சேர்ந்த ஏனைய நால்வரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பெண் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து வருவதாக சமிஞ்சைகள் ஒளிரும் வேளையில் அருகில் இருந்தவர்கள் எச்சரித்ததையும் மீறி லொரி தொடருந்து கடவையின் ஊடாக செல்ல முற்பட்ட போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் லொரியின் சாரதியான முப்பத்தி நாலு வயதான திலீப பெரமுனகே மற்றும் அவரது தாத்தா பி கே சுகதாச என்பவரும் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் உயிரிழந்த சாரதியின் ஒன்று மற்றும் ஏழு வயதுடைய இரு பிள்ளைகள், அவரது மனைவி மற்றும் அவரது மனைவியின் தாயார் ஆகியோர் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முப்பத்தி நாலு வயதான மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. நடைபெற்று முடிந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் மலையக அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக மலையக சமூகத்தை சேர்ந்த இரு பெண்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் நுவரேலியா மாவட்ட வேட்பாளரான கலைசெல்வி முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறு விருப்பு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். அதேவேளை பதுளை மாவட்டத்திற்கான தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அம்பிகா சாமுவேல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஒரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் முதலாவது மலையக பிரதிநிதித்துவத்தை பெற்ற மலையக சமூகம் கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களில் பெற்ற முதலாவது பெண் பிரதிநிதித்துவம் இது என்பது முக்கிய விடயமாகும். இது மலையக அரசியல் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளமையை எடுத்துக்காட்டும் முகமாக அமைந்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இருபதற்கும் மேற்பட்ட பெண்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பட்டியலில் இருந்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பட்டியலில் சமன்மலி குணசிங்க, பதுள மாவட்டத்திலிருந்து நிலாந்தி கோட்டகாட்சி, ஓஷானி உமங்கா, களுத்துறை மாவட்டத்திலிருந்து சரோஜா பால்ராஜ் ஆகியோர் வந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை மாவட்டத்திலிருந்தும் நிலுஷா கமகே, ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து சாரிகா அதாவுடா, கேகாலை மாவட்டத்திலிருந்து ஹிருணி விஜயசிங்க, புத்தளம் மாவட்ட பட்டியலில் இருந்து சதுரி கங்காணி, கண்டியிலிருந்து துஷாரி ஜெயசிங்க, காலி மாவட்டத்திலிருந்து கஷாரா லியனகே, மாத்தளை மாவட்ட பட்டியலில் இருந்து தீப்தி வாசலகே பட்டியலில் இருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மன் கிரில்லவின் மகளான சமிந்திரினி கிரியல்ல சமகி ஜனபாலகவின் கண்டி மாவட்ட பட்டியலில் இருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன சமகி ஜன பலவேகவின் மாத்தளை மாவட்ட பட்டியலில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நியமிக்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் நூற்றி அறுபது நாடாளுமன்ற பதவிகளை இந்த வருடம் நாடாளுமன்றத்திற்கு வழங்கி மக்கள் தமது பொறுப்புகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி புதிய நாடாளுமன்றம் கூடும் எனவும் வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். அபிவிருத்தி அடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிகள் அரசாங்கம் உடனடியாக ஆரம்பிக்கும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை புதிய அமைச்சரவை அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து அமைச்சர்களை கொண்டதாக இருக்கும் எனவும் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கத்தின் கீழ் இராஜாங்க அமைச்சர்களோ அல்லது அமைச்சரவை அல்லாத அமைச்சர்களோ நியமிக்கப்பட மாட்டார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் தலைநகர் புதுடெல்லியில் தொடர்ந்தும் வளி மாசடைந்து வருவதால் அனைத்து ஆரம்ப பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மறு அறிவித்தல் வரை ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கான கற்பித்தல் நடவடிக்கைகளை இணையம் மூலம் நடத்துமாறு அம்மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. வளி மாசடைந்து வருவதால் புதுடெல்லி சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் சுவாச கோளாறு மற்றும் கண் வீக்கம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் வளி மாசடைவுடன் அடர்ந்த புகை மூட்டம் நிலவுவதால் டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் விமானங்களை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.